திரியா அம்மன் கோயில்னு சொல்றது. இப்போ ஆத்தங்கரையில் இதை வந்து அந்த ஒல்லாந்தர் போர்த்துகீசர் கதிராம யாத்திரை அடியவர்கள் எல்லாம் இங்கே வந்து சேர்ந்து
காலை 4 மணியளவில் இந்த பாத யாத்திரையை கதிர்காமம் நோக்கி மேற்கொள்ளும்.
எங்க திரியாலேருந்து தொடங்குறீங்களா கதிர்காமத்துக்கு?
ஓ, திரியாயிலிருந்து கதிர்காமத்துக்கு மேற்கொள்ளும்.
வடமராட்சி கிழக்கு பச்சிலப்பள்ளியில் இது மிக பிரமாண்டமான பொங்கல் கூத்து திருவிழா.
கதிர்காமத்தை போகிறதுக்கு கிட்டத்தட்ட எத்தனை நாள் பயணமாக இருக்கும்?
58 நாள் இந்த முறை.
58 நாள். வணக்கம் மக்களே, இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து முகாவில் திரியாய் அம்மன் ஆலயத்தில் இருக்கேன். இந்த ஆலயத்துக்கு ஏன் வந்தனான்னு சொல்லி சொன்னால் வந்து இன்றைக்கு வந்து இந்த ஆலயத்தின் பொங்கல் விழா வந்து சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதாவது பல்வேறுபட்ட இடங்களிலிருந்து காவடிகள், தூக்கு காவடிகள் என்ன இந்த ஆலயத்துக்கு வருவதோடு, அதாவது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் வந்து இந்த திரியாய் அம்மன் ஆலயத்திலிருந்து வந்து கதிர்காமத்துக்கு வந்து யாத்திரிகள் வந்து நடைப்பயணம் செல்ல இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இங்கே தங்கி நின்று வந்து அதாவது யாழ்ப்பாணம் செல்வச்சன்னதி ஆலயத்திலிருந்து நடை பயணத்தை மேற்கொண்ட அடியவர்கள் வந்து தற்போது இந்த ஆலயத்தில் வந்து தங்கி நிற்கிறார்கள். இங்கிருந்து வந்து நாளை காலை வந்து திரும்பியும் அவர்கள் கதிர்காமம் நோக்கியான பயணங்களை வந்து மேற்கொள்ள போகிறார்கள். இது தொடர்பான முழுமையான காணொலியாகவும் அமையப்போகிறது. மற்றும் இந்த கோயிலின்ற சிறப்பு அம்சங்கள் தொடர்பாகவும் நான் இதில் பதிவிட போகிறேன். மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களின் நண்பர்களுக்கும் பகிர்ந்து உங்களின் ஆதரவுகளை தெரியப்படுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம்.
இப்போ என்னென்னா இது வந்து திரியா அம்மன் கோயில்னு சொல்றது. இப்போ ஆத்தங்கரையில் இங்கே வந்து அந்த ஒல்லாந்தர் போர்த்துகீசர் அந்த வெள்ளக்காரராக்கள் காலத்துலேருந்தே இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலில் முந்தி சனங்கள் எல்லாம் இருந்தது. கடற்கரையில் கடலுக்கு பயந்து சனங்கள் இருக்கையில் இந்த பெண்களை சனங்கள் எல்லாம் இங்கே இருந்து திரும்ப இடம் பெயர்ந்து அங்கே போனவ. அந்த அங்கே போனாலும் அதுகள் அந்த தாங்கள் இருந்த இடத்தை விடாமல் செய்யணும்ன்றக்காக வேண்டி வடமராட்சி கிழக்கு வடமராட்சி பகுதியில் உள்ள ஜனங்கள், மற்ற தென்மராட்சி பச்சிலப்பள்ளியில் உள்ள ஜனங்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த திரியாமன் கோயிலில் இந்த விழாவை செய்கிறவ. வருடா வருடம் வைகாசியில் வரும். வைகாசியில் எப்போன்னு சொன்னால் வைகாசி விசாகத்துக்கு முதல் வார வெள்ளி, வைகாசி விசாகமும் முதல் வார வெள்ளியும் வருடா வருடம் இங்கே இது இந்த வடமராட்சி கிழக்கு பச்சிலப்பள்ளியில் மிக பிரமாண்டமான பொங்கல்கள், மற்றது குளிர்ச்சிகள், காவடிகள், பாச்சொம்புகள், அன்னதானங்கள். ரெண்டு அன்னதானம் இங்கே இதில் ஒரு அன்னதானம் இது பெனாமுனம் பாட்டி செய்கிறது, அதில் அரியம் பாட்டி செய்கிறது, எல்லாருமா செய்கிறோம். இந்த அதில் வருடா வருடம் காவடிகள், பாச்சொம்பு, தூக்கு காவடி, தீச்சட்டி போன்ற காவடிகள் எல்லாம் இதில் இருக்கு. மற்றது இங்கே எங்களை வடமராட்சி கிழக்கு பக்கத்தில் உள்ள கதிராம யாத்திரை அடியவர்கள், கதிராம யாத்திரை அடியவர்கள் எல்லாம் இங்கே வந்து சேர்ந்து இதுல இருந்து இப்போ இந்த கால்நடையாகவே பற்றாப்பளையும் போகுது.
ஆ
இந்த பற்றாப்பளையில இருந்து திரும்ப இப்போ இந்த கிழக்கு இந்த திருக்கணாமலை, இந்த கிழக்கு மாவட்டம் மட்டக்களப்பு, களஞ்சிவாஞ்சிக்குடி, இப்போ இந்த அங்கால பேருந்து உகந்த, இப்போ இந்த உகந்தையிலிருந்து பேருந்து காட்டுக்குள்ள அங்கே ஜனங்கள் இல்லை. அதுல இருந்து இப்போ இந்த 6 நாள் பாதை காட்டுக்குள்ளால கதிராமத்துக்கு போகிறது.
கதிர்காமத்துக்கு. ஆ ஆ
அப்போ அதனால இப்போ கதிராம யாத்திரைகள் எல்லாம் அங்கே வந்து இருக்கணும்.
ஆ இருக்கணும்,
யாத்திரையில் இப்போ அந்த மடத்துக்கு மடத்து வேலம் போய் நீங்கள் கதைச்சி போட்டி நடத்தியலண்டா நல்லா.
அங்கால இருக்கணுமோ அவங்களோட கதைக்கலாமே. சரி. ஓ ஓ
இது வருடா வருடம் வைகாசியில வார, வைகாசி மாதத்துல வார விசாகத்துக்கு முதல் வார திங்கட்கிழமை இங்கே பொங்கல் வருடா வருடம் நடக்கும்.
ம் அதான் சிறப்பு இது.
ஓ, இது அதான் வடமராட்சி கிழக்கு பச்சிலப்பள்ளியில் இது மிக பிரமாண்டமான பொங்கல் கூத்து திருவிழா. நாலா பக்கத்தில் உள்ள சனங்கள் எல்லாம் இங்கே பாருங்கள்.
ம்
என்ன தூக்கு காவடி, பறவை காவடி, பால் சொம்பு, தீச்சட்டி, காவடிகள், அப்படியே பலவிதமான நிகழ்ச்சி, கரகங்கள், இரவைக்கெல்லாம் கரகங்கள் எல்லாம் பெறும்.
ம் ம் ஆ இரவுக்கு வருமா?
மற்றது அதில் இன்னும் சிறப்பு வந்து சல்லியடியிலிருந்து காவடி அங்கிருந்து ஆடிக்கொண்டு வந்து இதுல எல்லாம் காவடி. அதுதான் சளி காவடி வந்தோடனே திரும்ப இப்போ வந்து காவடி வந்தோடனே பூசை நடக்கும்.
ஆ ஆ
இப்போ பூசை நடந்தால் இதில் இப்போ மத்தியானம் பூசை நடந்து இப்போ அன்னதானம் எல்லாம் வழங்கப்படும்.
ஆ ஆ
அங்கேயும் அன்னதானம் கொடுக்கணும், இங்கேயும் அன்னதானம் கொடுக்கணும். அப்போ அது முடிஞ்ச ஒழிய இரவைக்கு இப்போ வந்து பூசை நடந்து பலி வெட்டி இப்போ வந்து கதிராம யாத்திரைகளை விடுவணும்.
ஆ ஓ
விட்டால் இப்போ இந்த அவை அப்படியே போய் உணவத்து போய் அப்படியே அப்படி கடை யாத்திரையாக போகணும்.
சரி
தெரியல. அப்படி இது வருடாபுரம் சிறப்பு பொருந்திய ஒரு வடமராட்சி கிழக்குல சிறப்பான ஒரு ஆலயம். இந்த ஆலயம் மக்களின் ஆதரவுடன் நடக்குதா.
சரி சரி, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி.
சரி, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
இதில் முன்னே பார்த்தீங்கன்னா வந்து காவடியில் பாருங்க, சின்ன சின்ன காவடிகள், பெருங்காவடிகள்னு சொல்லி நிறைய காவடிகள் இதில் இருக்குது பாருங்க முன்னுக்கு.
இதில் தான் வந்து கதிர்காமத்துக்கு போகிற யாத்திரைகள் வந்து இருக்கணும் வந்து. இப்போ அவைகள்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம், என்ன மாதிரி எப்போ இப்போ வழிக்கிடினம் என்ன மாதிரி விஷயங்கள்ன்றதை கேட்டு தெரிஞ்சு கொண்ட இருக்கும்.
மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லாம் வெல்ல முருகப்பெருமானை முதற்கண் மனதிலே நினைத்து கொண்டு நாங்கள் இந்த பாத யாத்திரை சம்பந்தமான பிரச்சனையை தாங்கள் எங்களிடமிருந்து கேட்பதற்காக எங்களோடு கலந்து இருக்கின்ற நேரத்திலே தங்களுக்கு இந்த இதுகளை வழங்கலாம் என தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இந்த பாத யாத்திரையை மூதாதையர் செய்த காலம் தொட்டு இற்ற வரைக்கும் அதை விடாதபடி செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால் நாங்கள் இந்த பாத யாத்திரையை எங்கள் வழிமுறையின்படி தொண்டமனாறு செல்வ சன்னதியிலே இருந்து ஆரம்பித்து அதன் பிற்பாடு அதிலே ரெண்டு பகுதியான யாத்திரை இருக்கின்றது. ஒரு பகுதியினர்
ஏனே
ஏனையின் வீதி ஊடாகவும், ஒரு பகுதியினர் பழைய காலத்திலே செய்த இந்த முன்னோர்களால் செய்யப்பட்ட கரையோர பாத யாத்திரை என்பது ஆரம்பிக்கப்பட்ட காரணத்திலாக இந்த கரையோர பாத யாத்திரையை நாங்கள் பொறுப்புணர்வுடன் தொண்டமனாறு செல்வ சன்னதியிலிருந்து ஆரம்பித்து அடுத்ததாக நாங்கள் வல்வெட்டித்துறை முத்துமாரியம்மன் ஆலயத்தை அடைந்து அதுக்கு பிற்பாடு நாங்கள் கற்கவளம், கும்பியம்மன், மாவடி முருகன் இன்னும் பல ஆலயங்களை தரிசித்து அதற் பிற்பாடு நாங்கள்
வடமராட்சி முன்னோர் கற்கோவளம் கற்கோவளம் மாவடி முருகன் வள்ளிரப்பு
வரலாற்று பெருமைமிக்க வல்லிவீர ஆழ்வார் தேவஸ்தானத்தை அடைந்து அதன் பிற்பாடு நாங்கள் மணக்காடிலே இருக்கின்ற ஒரு வீரகத்தி பிள்ளையார் என்று சொல்லுகின்ற ஆலயத்திலே தரிசித்து அதன் பிற்பாடு பூர்வீகமாக நாகதம்பிரான் இருக்கின்ற இடமாக எமது வடமராட்சி மண்ணிலே மிகவும் சிறப்புற நடக்கின்ற அந்த தேவாலயமான நாகதம்பிரான் ஆலயத்தை சென்றடைந்து அதன் பிற்பாடு
மணக்காடு வீராட்சி நாகரோகம் நீங்கள
எமது பாரம்பரிய முறையான பொங்கல் விழா நடத்துகின்ற கண்ணகியம்மன் ஆலயத்தையும் சென்றடைந்து பின்பு நாகர்கோவிலிலே ஊர் மக்கள் மத்தியிலே நடுப்பகுதியிலே வீற்றிருக்கின்ற முருகப்பெருமானிடத்திலே சென்று அதன் பிற்பாடு நாங்கள் கரையோரமாக நடந்து வந்து எமது புன்னியடி பைரவர் என்னும் ஆலயத்தை அடைந்து அதிலே சில நேரங்கள் நாங்கள் தங்கியிருந்து அதன் அவருடைய அனுக்கிரகத்தை பெற்று அதன் பின்பு மாமனை கடற்கரையிலே இருக்கின்ற முருகனை தரிசித்து அதன் பிற்பாடு மாமனையிலும் ஒரு பெரிய ஒரு நாகதம்பிரான் ஆலயம் இருக்கின்றது. அந்த ஆலயத்தையும் தரிசித்து அதன் பிற்பாடு நாங்கள் இந்த முருகன், அதாவது வந்து தெற்கிலே இருக்கின்ற எமது எந்த முருகன் தெற்கிலே
மாமனத்தில் நகரம் முருகன்.
சே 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 அது மானியவளை கதிர்காம முருகன், மானியவளை கதிரமல முருகன், மானியவளை கதிரமல முருகனை தரிசித்து அதன் பிற்பாடு நாங்கள் மருதங்கேணி கந்தசாமியார் ஆலயத்தை தரிசித்து தற்பொழுது பிரசித்தி பெற்ற திரியாயம்மன் ஆலயத்திலே வந்து இருக்கின்றோம். நீங்கள் எங்களிடம் ஏதும் விடயங்களை கேட்க விரும்பினால் கேட்கலாம்.
சரி, இந்த கோயிலோட சிறப்பு என்ன நினைக்கிறீங்க?
எந்த கோயில் என்று அதின் சிறப்பு நாங்கள் சொல்லுவது இந்த மூதாதையர் காலத்திலே தொன்று தொட்டு இந்த ஆலயம் இருக்கின்றது.
இந்த திரியாயம்மன். ம்.
அதின் சிறப்புகள் மக்களுக்கு சிறந்த முறையிலே சிறந்த ஒரு அனுக்கிரகங்களை கொடுக்கிற தெய்வம்தான் இந்த அம்பாள் என்று சொல்லப்படுகின்ற இந்த திரியாய் அம்பாள். அவ வளர்ச்சி குறைஞ்ச காலத்திலே கூட இந்த அடியவர்கள் இங்கே வந்து சந்திக்கின்ற நேரத்திலே, அதாவது வந்து இந்த அடிய பாத யாத்திரை அடியவர்கள் இங்கே சந்திக்கின்ற அவர்களுக்கு ஏற்ற உதவிகள், அவர்களுக்கு ஏற்ற நடைமுறை ஏற்ற பாதைகள், மக்களுக்கு ஏற்ற தொண்டுகள், மக்கள் என்னத்தை நினைத்து இங்கே வருகின்றார்களோ, என்னென்ன துன்பத்தை நினைத்து இங்கே வருகின்றார்களோ அந்த துன்பங்கள் எல்லாம் நீங்கும்படியாக அவர்களது அனுக்கிரகங்கள் கிடைக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நினைத்த காரியத்தை அவ தன்னுடைய அனுசரணைக்கேற்றவாறு நடத்தி முடிக்கின்ற ஒரு தெய்வமும் தான் இந்த திரியாயம்மன்.
மெய்யடியார்களே,
அந்த திரியாயம்மனின்
ஆலய வளாகத்திலே
சிறப்பை நாங்கள் எங்கட வாயால சொல்ல முடியாது.
மோட்டார் சைக்கிள்கான
அது சொல்லுவது இறைவன் செய்கின்ற தொழிலை, இறைவன் எங்களுக்கு கொடுக்கின்ற அனுகிரகத்தை இவ்வளவுதான் தாரார் என்று எங்களால் சொல்ல முடியாது.
துறப்பு ஒன்று தொலைந்திருக்கின்றது. யாராவது கண்டெடுத்தவர்கள் காரியாலயத்திலே ஒப்படைக்குமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்ளுகின்றோம்.
அந்த அளவுக்கு அவாவினுடைய அனுக்கிரகம் இருக்கும் என்பதை உங்களுக்கு கூறிக்கொண்டு
ஒரு மோட்டார் சைக்கிள் துறப்பு தயவு
சேர்ந்து யாராவது கண்டெடுத்தவர்கள் அவற்றை எடுத்து ஆலயத்தினுடைய கருவகுடத்திலேயே ஒப்படைக்கும் வண்ணம் உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
இருந்து நீங்கள் நாங்கள் செல்லுகின்ற இடங்களை கேட்பீர்களாக இருந்தால் இந்த திரியாயம்மன் ஆலயத்திலே வழிபட்டு முடிந்த பின்பு நாங்கள் இங்கே இருந்து திரும்பவும் எங்களோட பாத யாத்திரையை மேற்கொள்வோம். நாளை 18ஆம் தேதி காலை 4 மணி அளவில் இந்த பாத யாத்திரையை கதிர்காமம் நோக்கி மேற்கொள்வோம்.
எங்கள் திரியாலேருந்து தொடங்குறீங்களா கதிர்காமத்துக்கு? ஆ.
திரியாயிலிருந்து கதிர்காமத்துக்கு மேற்கொள்வோம். அந்த மேற்கொள்ளுகின்ற நேரத்திலே நாங்கள் இடையிலே போய் குணவத்து கண்ணகையம்மன் என்று இடையிலே ஒரு ஆலயம் இருக்கின்றது, அதை தரிசித்து திரும்ப நாங்கள் வண்ணாங்குளத்திலே ஒரு வைரவர் ஆலயம் இருக்கின்றது, அதை தரிசித்து சுண்டிக்குளத்திலே ஒரு முருகன் ஆலயம் இருக்கின்றது, அதை தரிசித்து மாத்தனிலே ஒரு பிள்ளையார் ஆலயம் இருக்கின்றது, அதை தரிசித்து
கொக்கணை
கொக்கணையிலே ஒரு பிள்ளையார் இருக்கின்றது, அதையும் தரிசித்து திரும்ப நாங்கள் கன்னியம்மன் என்னும் வட்டுவாவலிலே கன்னியம்மன் என்னும் ஆலயம் இருக்கு, அதை தரிசித்து வளமை போல சிறப்புமிக்க நாங்கள் இந்த என்ன வற்றாப்பளை அம்பாளை போய் சென்றடைவோம்.
பழைய இது வட்டுவாவல்
அப்புறம் அங்கேருந்து அப்புறம் தான் நாங்களும்.
அங்கே இருந்து நாங்கள் திரும்ப நகருவோம்.
இதே மாதிரி
இதே மாதிரி நீ
அப்போ எத்தனை நாள் இது வந்து கதிர்காமத்தை போகிறதுக்கு கிட்டத்தட்ட எத்தனை நாள் பயணமாக இருக்கும்?
58 நாள் இந்த முறை
58 நாள்.
திரியாயி பதியுரையும் பருவ பத்தினி தாயவளும்
இந்த வருடம் நாங்கள் 58 நாளில் கதிர்காமத்தை போய் சேர வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கின்றது.
ஆ ஆ ஆ
திருக்குளிச்சி பொங்கல் இங்கே சிறப்புற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சில நேரத்திலே சில அடியார்கள் அந்த வருகைக்கு ஏற்ற மாதிரி அங்கே என்ன மாதிரி அவை இந்த நடைமுறைகள் கைராமத்திலே நடக்கின்றதோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த நடைமுறைகள் மேற்கொள்ளப்படும்.
இன்னும் சற்று நேரத்திலே அம்பாளுக்கான விசேஷ பூஜைகள் நடைபெற
ஆ ஆ.
எங்களுக்கும் அனுப்பிவினோம் இப்போ பாத யாத்திரை காட்டு பாதை திறப்பு, இந்த இன்ன காலத்தில் திறப்படும், இன்ன காலத்தில் கொடியேற்றப்படும், இன்ன காலத்தில் தீர்த்தம் பெறும், அந்த கணக்குக்கு அமைவாக நாங்கள் இந்த யாத்திரையை
காத்திருக்கின்றது. இந்த திருக்குளிச்சி பொங்கல் நடைபெறுவதற்காக பிரதேச செயலர் அவர்களுடைய தலைமையிலே ஆலய நிர்வாகத்தினுடைய ஒழுங்குபடுத்தலிலும்
நீங்கள் நடந்து போக சரியா இருக்கும்.
மேற்கொள்ளுகிறோம்.
பச்சிலைப்பள்ளி போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமையிலே போலீஸ் உத்தியோகத்தர்களும்,
சரி ஐயா, வேறு வேறு நீங்கள் எதுவும் சொல்ல போகிறீங்களா? ஓகே. எத்தனை பேர் இப்போ இன்றைக்கு எத்தனை பேர் போகிறீங்க நீங்கள்?
இதில் ஒரு இப்போ இருக்கிற 15 பேர் வந்து சேருவினம் போய் பின்னேறி.
பச்சிலைப்பள்ளி சுகாதார பணிமனையினுடைய அதிகாரி அவர்களுடைய
இன்றைக்கு இரவைக்கும் வரையும்
ஓ இரவைக்கும் வருவினம்
தலைமையிலே சுகாதார
வந்தால் கிட்டத்தட்ட ஒரு
விடியத்தான் சொல்லலாம்.
ஆ
உத்தியோகத்தர்களும்,
காலமாக தான் சொல்லுவோம்.
மொத்த கணக்கு விடிய காலம்.
கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் நாங்கள் இந்த யாத்திரையை மேற்கொள்றதுக்கு இருப்பினோம்.
பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையினருடைய
எத்தனை பேர்?
ஒரு 100 பேர் இருப்பினோம்
செயலாளர்களுடைய
ஆ,
இந்த யாத்திரை
தலைமையிலே
100 பேர் வேறு வந்து சேருங்க.
வருவினம்.
பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலக
கதிராமத்துக்கு பற்றாப்படைக்கு எல்லாத்துக்கும்
ஆ
உத்தியோகத்தர்களும்,
சேர்த்து 100க்கு மேல வரும்.
100க்கு மேலே 200 300 வரும்.
சரி ஐயா, இப்போ நீங்கள் இப்போ பயணம் மேற்கொள்கிற நேரம் உங்களுக்கு என்னென்ன நெருக்கடிகள், என்னென்ன பிரச்சனைகள் வரும்?
பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்தின் சார்பாக கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள், மாசார் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை அதிபருடைய தலைமையிலே ஆசிரியர்களுடைய வழிநடத்தலிலும் மாசார்
எங்களுக்கு இந்த பயணத்தை மேற்கொள்ளும் நேரத்தில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முருகப்பெருமானங்களை எந்த
கைவிட மாட்டேன்.
அரசினர் தமிழ் கலவன்
இடத்துக்கும்
எல்லாத்தையும் தீர்த்து நிமித்தி செய்துதான் அனுப்புவார்.
பாடசாலை சாரணிய மாணவ செல்வங்களும்
எந்த இதுவும் எங்களுக்கு வர விடாம தான்
உங்களுக்கு இப்போ அப்படியே பிரச்சனைகள் வந்ததில்லை
பாதுகாப்பு கடமைக்காக
இல்லை இல்லை,
ஒரு காலம் இந்த பிரச்சனை.
ஒழுங்குபடுத்தப்பட்ட
வந்த பிரச்சனை வந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல கோயில் அடியில போற அளவுல எல்லாம் நீங்கி
துவிச்சக்கர வண்டி மோட்டார் சைக்கிள் வாகன பாதுகாப்பு
நீங்கள்.
நாங்க எல்லாரும் சந்தோஷமா தான் போறோம்.
காரியாலயத்திலே இப்பகுதி வாழ் இளைஞர்களுடைய
சரி சரி சரி, ஓகே, நன்றி நன்றி ஐயா, நன்றி.
நன்றி.
ஆ.
அனுசரணையோடு இங்கே உங்களுடைய நேர்த்திக் கடன்களை
சொல்லுங்க.
நாங்கள் இந்த வடமராட்சி யாழ் வடமராட்சி கிழக்கு யாத்திரிகர் பேரவை என்ற ஒரு அமைப்பு எங்கள்கிட்ட இருக்கு.
நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அந்த வகையிலே வைத்திலிங்கம் ராஜ்மோகன் அவர்கள்
பதிவிலக்கத்தோடே இருக்கு. அந்த பதிவிலக்க இதை அடித்து கொண்டு போங்க.
3,10,000 ரூபாய் பெறுமதியான
அதன்படி இதண்டியல் என்றால் எங்களுக்கு ஒரு
பாக்ஸ் மற்றும் ஆம்ப்
வேல்யூவாகவும் இருக்கும் இல்லை.
ஓ ஓ இதை நான் போட்டு விட்றேன்.
மிக்சர் என்பனவற்றை ஆலயத்துக்கு வழங்கியிருக்கின்றார்.
ஒரு வரலாற்று எங்களுக்கு ஒரு நல்ல விஷயம்.
என்னடா வடமராட்சி
தொடர்ச்சியாக அம்பாளது ஆலயத்திலே நடைபெறுகின்ற விசேஷ தினங்களிலே இவற்றை பயன்படுத்தும்
வடமராட்சி கிழக்கு, யாழ் வடமராட்சி கிழக்கு, யாழ் வடமராட்சி கிழக்கு யாத்திரிகர் பேரவை.
அந்த பேரவை கூடாதான் இதெல்லாம் ஒழுங்குபடுத்தி செய்கிறீங்க.
வகையிலே பணி சமைக்கப்பட்டிருக்கின்றது.
இதெல்லாம் நாங்கள் ஒழுங்குபடுத்தி போவோம்.
சரி சரிங்க. இதில் வந்து அவை என்னன்னு சொல்லிட வேண்டாம்.
இன்றைய நாள் மாலை 4:30
யாழ் வடமராட்சி கிழக்கு ஜாத்திரைகள் பேரவை என்று சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அது ஊடாக தான் வந்து அவைய வந்து இதை செய்து கொண்டிருக்கணும்.
வத்திராயன் சந்தியூடா ஆலயத்தை வருகை தர இருக்கின்ற பேருந்துகளை வடமராட்சி கிழக்கு
வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இருக்கு பாருங்க. இதில் தான் அவை அந்த பட்டுச்சீட்டை வச்சு யாழ் வடமராட்சி கிழக்கு கதிர்காம கந்தன் யாத்திரைகள் பேரவை என்று சொல்லி கொண்டு ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறோம்.
தனியார் பேருந்து உரிமையாளர் ஒழுங்குபடுத்தி இருக்கின்றது. எனவே 4:30 மணியை தொடர்ந்து அங்கிருந்து பேருந்துகள் ஆலயத்தை நோக்கி வர இருக்கின்றது என்பதனையும் உங்களுக்கு.
அதன் ஊடாக தான் வந்து இந்த வேலை திட்டங்களை அவை செய்து கொண்டிருக்கிறேன். இதில் வந்து இந்த அர்ச்சனை பொருட்கள் அதுகள் எல்லாம் விற்று கொண்டிருக்கணும். இதில் இருந்து
உங்களுடைய காவடி மாற்றம் நிகழ்வுகள் பூசை முடிந்து 2 மணிக்கு பிறகுதான் ஆரம்பமாகும்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், இது ஃபுல்லாகவே மக்கள் இறங்கி வந்து இப்போ வந்து 1:30 தான் டைம் வந்து. ஆனால் இரவு தான் வந்து இன்னும் சிறப்பாக வந்து நிறைய மக்கள் காவடிகள் வந்து எல்லா இடங்கள்லேருந்து வரக்கூடிய மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் வந்து. இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து அவர்களோட நேர்த்திகளை வந்து முன்னுக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இரவு பெரும்பாலும் 6 மணிக்கு பிறகு வந்து மக்கள் தொகையும் வந்து கூடவே இருக்கும். மிகவும் சிறப்பான காவடிகள் வந்து எல்லா இடங்கள்லையும் இருந்து வரக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இருக்கிறதாக வந்து பெரியவர்கள் வந்து சொல்வதை நான் அறியக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது இந்த கோயிலை சுற்றி ஃபுல்லாகவே வந்து கடைகள் வந்து நிறைய கடைகள் வந்து போட்டு கொண்டிருக்கணும். மற்றது லைட்டிங் வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. முருகன் கட் அவுட் ஒன்று வச்சிருக்கணும், அதுக்கு ஃபுல்லாகவே லைட் கொடுத்துருக்கணும். அதே போல் வந்து இப்போ வந்து உள்ளுக்குள்ளே வந்து பூசை வந்து நடந்து கொண்டிருக்குது. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள். உள்ளுக்குள்ளே வந்து இவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கணும் வந்து. இப்போ சரியாக வந்து 1:30 மதியம் வந்து 1:30 தான் நேரமாகி கொண்டிருக்குது. அம்மனை பார்த்தீங்களா இதில் முன்னுக்கு? இதில் வந்து இதில் சமைச்சு கொண்டிருக்கிறோம் வந்து, அதாவது அபிசு வந்து பொங்கி கொண்டிருக்கிறோம். இந்த அதுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். பெரும் ஏற்பாடாக நடந்து கொண்டிருக்கு முன்னுக்கு. இதில் கிட்டத்தட்ட 6 பானையில் வந்து அபிசு வந்து பொங்கி கொண்டிருக்கணும் இஞ்சால. அதாவது வந்து உள்ளுக்குள்ளே வந்து இஞ்சால வட்டி கொண்டிருக்கணும் பாருங்க உள்ளுக்குள்ளே.
வெட்டி கொண்டிருக்கணும். என்ன குலசாதம் தான்?
அப்படி குறைச்சிட்டாங்க.
குலசாதம் தான். என்ன கறி புறம்பா வைக்கிறீங்களா இல்லாட்டி எல்லாம் ஒண்டா போட்டு?
கறியெல்லாம் புதுசாக வச்சு சேர்த்து குழைக்கிற வேண்டும்.
ஆ, குழச்சி போட்டு போடுறது.
அப்புறம் சொல்லி.
சரி சரி. ஆ ஆ தம்பி என்ன இதில் வந்து மரக்கறி எல்லாமே அந்த வட்டி கொண்டு இருக்கணும். ஃபுல்லாக இங்கே அளவெல்லாம் மரக்கறியை வட்டி கொண்டு இருக்கணும். இதில் வந்து இவியல் தான் வந்து இதுக்குரிய அனுசரணை வந்து போட்டுக்கணும் பாருங்க. இவர் தான் வந்து அதுக்குரிய இதாக நிற்கிறார், மேற்பார்வை செய்து கொண்டிருக்கிறார் பாருங்க.
வணக்கம். இது வந்து முகாவில் கிராமத்தில் சிறிய பகுதியில் அமைந்திருக்கின்றது கோயில். இந்த கோயில் பல அடியோர்கள் பல ஊரில் இருந்து பருத்தித்துறை, இங்கே பல திருகோணமலை அப்படிப்பட்ட இடங்களில் இருந்து வடமராட்சி கிழக்கு மக்கள், இந்த முகாவில் கிராம மாசா மக்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு தொண்டுகள் பணிகள் செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் இந்த ஒலி ஒளி அமைப்புகள் எல்லாம் ஒவ்வொருவரும் தனிமையாக செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே வெளிநாட்டு பணமும் உள்நாட்டு மக்களின் பணமும் கோயிலுக்காக பரிபாலனை அமைத்து நாங்கள் பல தொண்டுகளை செய்து வருகின்றோம். இந்த வகையிலே காசு மிஞ்சுவதற்குரிய இந்த தொண்டுகள் செய்வதற்குரிய இதுகள் எல்லாம் இந்த இவர் ஒவ்வொருவரும் தனியாக செய்கின்றபடியினால்தான் மிஞ்சுகின்றது. இல்லது அதுங்களுக்கு அந்த பணம் இவர்களுக்கு கொடுக்கத்தான் சரியாக வரும்.
இருக்கு.
இக்கோயில் திரியாயம்பாள் பர்வபத்தினி தாயால் அமைந்திருக்கின்ற இடம் திரியாய். மற்றது கோயிலில் இங்கே பழமை வாய்ந்த முதியோர்களால் பழமை வாய்ந்த கோயில்.
எவ்வளோ கால பழமையான கோயிலாக இருக்குது?
இக்கோயில் வருவதற்கு இந்தியாவிலே இருந்து கப்பல் ஒன்று வந்ததாகவும் அதிலே தாயால் ஏறி வந்ததாகவும் உடுத்துறை என்ற கிராமத்திலே அவர் துறைமுகம் இருந்ததாகவும் அத்துறைமுகத்திலிருந்து நடவழி பாதையாக வந்து வெள்ளை சீலையுடன் எமது இந்த இருப்பிடத்திலே இருந்து பல நேரங்களில் வெளிப்படுத்தி இருக்கின்றார். பனங்காய் பொறுக்க வரும் அடியவர்களை நான் இன்னார் என்று காட்டுவதற்காக அந்த தேன் சுவை உண்ணும் பனங்காய்களை தானே எடுத்து மறைத்து வைத்து விட்டு இருந்த காலம் இருக்கின்றது. அந்த காலத்திலே ஒருவர் தனியே இருந்து ஆளை பிடிக்கணும் என்று பேர் அவ வழிபட்டு நான் என்ன இந்த இடத்திலே தோன்றி இருக்கின்றேன், என்னை ஆதரியுங்கள் என்று இப்போ முதியோர்களுக்கு சொன்னதுக்கு இணைவாக இந்த முதியோர்கள் அவாவை இந்த இடத்திலே ஆதரிச்சிருக்கிறார்கள்.
நன்றியா.